ராகு கேது ரெண்டு பேருமே நல்லதை செய்கிற மாதிரி இருக்குன்னு வைங்களேன், அந்த ஜாதகம் வாழ்க்கையில் ஜெயிச்சிடும். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ராகு அல்லது கேது இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். ஆனால் நம்மளால பதறிடுவாங்க, ஐயோ.
நான் இதுவும் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ இந்த தோஷங்கள் இருக்கிற ஜாதகரெல்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் இந்த தோஷங்கள் அப்படிங்கும் போது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. இப்போ அவனுக்கு வந்து லக்னம் நல்லா இருக்குன்னு வைங்க, லக்னம் நல்லா இருக்கும், எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவன் வந்து ஏற்றுக்குருவான். லக்னம் கெட்டு போகிறப்ப தான் குழப்பமாகி போயிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி.
இப்போ ராகு கேதுவெல்லாம் வந்து கூட்ட அமைப்பா இருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாங்க சார்?
இந்த ராகு கேதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா, ராகு இருக்கிற வீட்டில் மேற்கொண்டு ஒரு அஞ்சு கிரகம் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, அதை பற்றி கவலையே பட தேவையில்லை.
இப்போ ராகு கேது கெட்டு போயிருந்தது அப்படின்னா என்ன?
அப்படியே மாற்றிக்க, இப்போ சொன்னதை மாற்றிக்கங்க.
Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு அஸ்ட்ராலஜர் திரு அருள்வேல் அவர்கள் இருக்கிறாங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா.
தொடர்ந்து நம்ம சேனல்ல தோஷத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். போன பதிவுல வந்து செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசணும் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நாக சர்ப்ப தோஷத்தை பத்தி பார்க்கலாம் சார். இப்போ தோஷம் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க. அதுலயும் குறிப்பா இந்த நாக சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொன்னா இன்னுமே பயப்படுறாங்க மக்கள். சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன? இதை வந்து ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
இந்த ராகு கேது இதுகளை வந்து நம்ம இந்து ஜோதிடத்தில் வந்து சர்ப்பமாக உருவ உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம உடம்புல இந்த முதுகும் தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒரு தண்டு வடம் இருக்கும். மட்டன் ஸ்டாலில் வந்து அந்த ஆட்டை உரிக்கிற பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த தண்டு வடத்துக்குள்ளேருந்து ஒன்று எடுப்பேன். இதுதான் உங்களுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்குது. மூலாதாரம்னு தமிழில் சொல்லுவோம். ஆரம்பித்து அதோட முடிவு வந்து மேலே தலையில் இருக்கும். இது வந்து இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வெள்ளை பாம்பு மாதிரி இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து ராகு கேதுன்னு சொல்கிறோம் சாஸ்திர ரீதியாக. வானியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அது வேற ஏதாவது போர் அடிச்சிடும். இதை எப்படி நாம் ஜாதகத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, சர்ப்ப தோஷம்னு சொல்லி. அந்த முதல் சொன்ன மாதிரி அந்த அது நீளமாக இருக்குது, தலைப்பகுதி வந்து மேலே இருக்கும், வால் பகுதி கீழே இருக்கும்னு சொல்லி இந்த நல்லதை செய்தா கெட்டதை செய்தான்னு கண்டுபிடிக்க தெரியணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ரா ராகு கேதுக்குள்ள இந்த கிரகங்கள் பூரா அடப்பட்டு போகுதுன்னு வைங்களேன். ராகு மேலே இருக்குது, கீழே கேது இருக்கிறாரு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் இருக்கும், ஒரு பக்கத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதி இல்லைங்களா, இதுக்கு இன்னைக்கு இருந்து ஒரு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது நாள் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இனி வரப்போகிற பதினஞ்சு நாளைக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ உலகத்தில் இந்த காலகட்டத்தில் பிறக்கிற எல்லாத்துக்குமே சர்ப்பதோஷம் இருக்குன்னு தான் அர்த்தம் அவங்க சொல்கிறது பிரகாரம். ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து கிரக அடைவுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. சர்ப்பதோஷம்ன்ற அந்த கான்செப்டே வேற. முப்பது நாளில் பிறக்கிற ஆள் நாற்பது நாளில் பிறக்கிற ஆளுகளுக்கு லக்னம் வேற வேறையாக மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி சந்திரன் வேற வேற இடத்துல இருப்பார். அந்த சந்திரன் வேற வேற இடத்துல இருக்கிறாருன்னா வேற வேற நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ நடக்கிற தசாபுத்திகள்லாம் மாறும். இதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த ராகு கேது நல்லதை செய்யணும்னு இருந்தால் அது வந்து சர்ப யோகம்னு சொல்லணும். இன்னும் ராஜ யோகம்னு கூட சொல்லணும், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா. இதே கெடுதல் செய்யணும்னு இருக்குன்னு வைங்களேன், அப்போ தான் அதை வந்து நம்ம வந்து தோஷம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து நல்ல விஷயமாவே எடுத்துக்கிடுவோம். ராகு கேது ஒரு ஜாதகத்தில் பார்க்குறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், ராகு கேது ரெண்டு பேருமே நல்லதை செய்கிற மாதிரி இருக்குன்னு வைங்களேன், அந்த ஜாதகம் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன்.
குறிப்பா எந்த இடத்துல இருந்தா நல்லது பண்ணும்?
இது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும், கொஞ்சம் ஈஸியாக அதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிடுறேன். இப்போ இது போன பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அது வந்து மொத்தமே உங்களுக்கு இருக்கிற பன்னெண்டு லக்னங்களுக்கு வந்து மொத்தமே எத்தனை சொன்னோம், நாலு இடத்துல தான் நல்லதை செய்யணும்னு சொன்னோம். அதை சரி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தான். அந்த ராகு கேது தான் ராஜகிரகம்னே சொல்லுவோம், சரிங்களா? இப்போ செவ்வாய் தோஷம்னு பார்க்குறப்ப மேசம் ஏழாம் வீடாக வந்து அங்கே வந்து செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொன்னோம். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ராகு அல்லது கேது இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிரும், சரிங்களா? ஆனால் நம்மளால பதறிடுவாங்க, ஐயோ ஏழுல ராகு இருக்கு, இங்கே லக்னத்தில் கேது இருக்கு, இல்லாட்டினா ஏழுல கேது இருக்கு, இங்கே ராகு இருக்கு, தோஷம்னு சொல்லி நான் ஒரே அடியில். இனிமேல் வர்றதை விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எக்கச்சக்கமான ஆளு ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. எப்படி மேசம் வந்து ஏழாம் வீடாக வந்திருக்கணும், இந்த ராகு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி ராகு அல்லது கேது இருக்கும் பட்சம் நல்லா இருப்பான். அந்த இருக்கக்கூடிய ராசிக்கு ஏற்ற மாதிரி மேச ராசியாக இருந்தால் அவன் வீரமான ஆளாக இருப்பான், ரிஷப ராசியாக இருந்தால் அவன் வந்து குடும்பத்தில் பிரியமாக இருப்பான், பணம் சேர்க்கறதுல குறியா இருப்பான். இதே இது மிதுன லக்னமாக இருக்குன்னு வைங்க, படிப்பு படிப்பு படிப்புன்னு இருபத்தி நாலும் படிப்பு, அவனுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு வரும். ஆனால் நூற்றுக்கு நூறு நல்லதை செய்யும். அதுவும் அந்த கரெக்டாக அந்த லக்னத்தோட வீட்டு பலன் நடக்கிற மாதிரி தசாபுத்தியும் கோச்சாரமும் நடக்குதுன்னு வைங்களேன், தூள் கலைப்பிரியும் அற்புதமாக இருக்கும்.
நான் இதுவும் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ இந்த தோஷங்கள் இருக்கிற ஜாதகரெல்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் இந்த தோஷங்கள் அப்படிங்கும் போது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. இப்போ அவனுக்கு வந்து லக்னம் நல்லா இருக்குன்னு வைங்க, லக்னம் நல்லா இருக்கும், எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவன் வந்து ஏற்றுக்கிடுவான். லக்னம் கெட்டு போகிறப்ப தான் குழப்பமாகி போயிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தெரியலைன்னா தானே அது கன்ஃபியூசன் குழப்பம் ஆகி போகுது. இப்போ எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்தில் ராகு கேது இருக்கிற ஜாதகர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி குழப்பமே அடைய மாட்டான். அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஏற்றுக்கிடுவான். வேற ஒரு கிரகம் இந்த ராகு கேது இல்லாமல் லக்னத்தில் இல்லாமல் வேற ஒரு கிரகம் இருந்து அது வந்து கெடுதல் செய்யணும்னு இருக்குன்னு வைங்களேன், அப்போ தான் குழப்பம்ன்றது வரும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இந்த சனி மகர லக்னம் இல்லாட்டினா கும்ப லக்னம், நம்ம என்ன சொல்லுவோம், ஆட்சியாக இருக்கிறாரு. அதே கும்ப லக்னமாக அங்கே வந்து மூல திரிகோணத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ சிம்ம லக்னம்னு எடுத்துக்கங்க, அங்கே வந்து சூரியன் ஆட்சியாக இருக்கிறாரு. அதே மாதிரி மேச லக்னம் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு. விருச்ச லக்னம் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாருன்னா அநியாயத்துக்கு மோசமாக இருப்பாங்க. இந்த சனி வந்து உங்களுக்கு மகரத்தில் கும்பத்தில் இருக்கான்னு வைங்களேன், மகரத்தில் இருந்தால் அவனுக்கு வந்து ஆரோக்கியம் கம்மியாக இருக்கும். ஏன் ஆரோக்கியம் கம்மியாக இருக்குன்னா அது வந்து நிலத்தத்துவ ராசி, அப்போ வந்து வீக்காக இருப்பேன் ஆள். இதே இது கும்பமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீம்பு பிடிச்சவனா இருப்பான். நான் சொல்கிறதான் சரி, நான் சொல்கிறதான் சரின்னு நினைப்பேன். ஏன்னா அது வந்து காற்று தத்துவ ராசி. இதே இது மேசமாக இருந்தால் அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டே காவாலித்தனமாக செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருப்பான். இது மாதிரி அந்த ராசியோட கேரக்டரை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அழகாக பேசலாம்.
இப்போ ராகு கேதுவெல்லாம் வந்து இப்போ கூட்ட அமைப்பா இருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாங்க சார்?
இந்த ராகு எதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா, ராகு இருக்கிற வீட்டில் மேற்கொண்டு ஒரு அஞ்சு கிரகம் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. இந்த ராகு நல்லதை செய்கிறாரா கெட்டதை செய்கிறாரா அதை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆ அதுதான் ராஜ கிரகம்.
அந்த கிரகம் தான் டாமினேட் பண்ணும்.
இந்த ராகு தான் உங்களுக்கு வந்து ராஜ கிரகம். நல்லதை செய்யணும்னா மற்ற கிரகங்கள் எவ்வளோ கெடுதல் செய்யணும்னா கூட அதை பூரா மாற்றி போடும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ மகர லக்னம் முதல் நம்ம பேசணும். இப்போ வந்து அங்கே சனி உட்காந்துருக்கிறாரு, அவர் வந்து கெடுக்கிறார், சரிங்களா? ஆனால் அங்கே ராகு அல்லது கேது இருக்குன்னு வைங்க, லக்னம் வந்து சரியாக நல்லா இருக்கும். இதே மாதிரி எங்கே எங்கே லக்னம்னு வந்துட்டு நீங்கள் எதையுமே யோசிக்க தேவையில்லை. இப்போ ஜோதிடத்தில் பால பாடம்னு வச்சுக்கோங்க. லக்னம் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் லக்னம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து எந்த வகையில் நல்லா இருக்குன்னா, அந்த ராசி நெருப்பு ராசியா, நில ராசியா, காற்று ராசியா, நீர் ராசியான்னு பார்த்து அந்த வகையில் அவன் நல்லவன்னு சொல்லிட்டோம்னா போதுமானது, அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிடும்.
இப்போ ராகு கேது கெட்டு போயிருந்தது அப்படின்னா என்ன?
அப்படியே மாற்றிக்க, இப்போ சொன்னதை மாற்றிக்கங்க. ஆ லக்னத்துலேருந்து ராகு அது கெடுக்கவே முடியாது. அதை நல்லது செய்வார்னு தானே சொல்லியிருக்கிறேன், கெடுக்கவே மாட்டார். மற்ற கிரகங்கள் தான் கெடுக்கல் கெடுதல் செய்யும்.
இப்போ குறிப்பா இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல ராகு கேது இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் சார்?
இந்த ஆறு எட்டு பனிரெண்டுன்றது ஜோசியர் பார்த்தாலும் சரி, இல்லை ஜாதகர்கள் பார்த்தாலும் சரி, இப்போ ஆறாம் வீட்டு தசை நடக்குது, எட்டாம் வீட்டு தசை நடக்குது, பன்னெண்டாம் வீட்டு தசைன்னா பயந்துருவாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க அப்புறம் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுனாவே பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஜாதகம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஜாதகத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு நல்லா இருக்கும். ஒரு ஜாதகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடனோட வேலை, சரிங்களா? இந்த ஆறாம் இடத்துல வந்து பல வகையான காரணங்கள் இருக்குது. முதன்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முயற்சி. இந்த முயற்சி பண்ணி அவன் ஜெயிப்பானா தோப்பானான்னு கண்டுபிடிக்க தெரியணும். ஏன்னா அது ருணம் ரோகம் சத்துரு அந்த ஆறாம் வீட்டுக்கு, சரிங்களா? ருணம் ரோகம் சத்துரு. ருணம்னா வம்பு வழக்குக, ரோகம்னா உடம்பு முடியாமல் போகுது, சத்துருனா எதிரி, சரிங்களா? இப்போ இவனுக்கு வந்து உடம்பு தொந்தரவு வருமானா இந்த ஆறாம் வீடு கெட்டு போச்சுன்னு வைங்க, அவன் வந்து நோயாளியாக இருப்பான். இதே இது நல்லா இருந்தால் அவன் வந்து டாக்டராக இருப்பான், இல்லைங்களா? மருத்துவராக வந்துடுவான். அதே மாதிரி சத்ருன்னு சொல்கிறோம், எதிரிகள், இல்லைங்களா? அந்த ஆறாம் வீடு கெட்டு போச்சுன்னு வைங்க, அவன் வந்து எல்லா போக்கிரித்தனமும் செய்வான். அதே மாதிரி பார்க்குற ஆளை பூரா எதிர்த்துக்கிட்டு அலைவான். இதே இது நல்லா இருக்குன்னு வைங்களேன், அவன் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருப்பான், இல்லைன்னு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக இருப்பான், ஜட்ஜாக இருப்பான், ஒரு நீதி சொல்கிற ஒரு பொசிஷனில் அவன் இருப்பான். இதை கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி பார்க்குறப்ப இப்போ வந்து ஆறாம் ஆறாம் வீடுனாலும் சரி, எட்டாம் வீடுனாலும் சரி, அதே மாதிரி எட்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம ஆளுங்க வந்து ஆயுள்னே ஆயுள் இல்லைன்னு எடுத்துக்கிடுவேன், ஆரோக்கியம்னு ஆரோக்கியம் இல்லைன்னு எடுத்துக்கிடுவேன். இந்த அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தரங்கம்னு சொல்லுவேன். ம மறைந்து இருக்கக்கூடிய பொருள் பூரா அங்கே தான் இருக்கும். ஒரு பெரிய பெரிய சயின்டிஸ்ட் பூரா பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் வீடு நல்லா இருக்கிறவனா தான் இருப்போம். அது விருச்சக ராசி, விருச்சக ராசியில் எந்த வீடு வேணாலும் வரலாம். அந்த வீடு நல்லா இருக்குன்னு வைங்க, அவன் அந்த சார்ந்த துறையில் அவன் வந்து ஜெயிப்பான். அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியும். இப்படி பார்க்குறப்ப பன்னெண்டாம் வீடு அதே மாதிரி, பன்னிரெண்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு ஓடி போயிடுறதுன்னு அப்படி கிடையாது.
முயற்சி பண்ணி இன்னைக்கு ஒருத்தன் மெட்ராஸ் இருக்கிறாரு, அடுத்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் பெங்களூர் வர்றாரு, அடுத்த நாள் ஹைதராபாத் போகிறாரு. இப்படி போய் போய் அவர் மிச்சப்படுத்துறாரா இல்லை இருக்கிறத இழக்க போறாரான்றது அங்கே விஷயம். அந்த பன்னெண்டாம் வீடு நல்லா இருந்தால் அவன் வந்து சம்பாரிச்சிடுவான். பன்னெண்டாம் வீடு கெட்டு போச்சுன்னா அவன் வெத்தாலச்சலாக போயிடும். அப்படி தான் செய்யணும். அப்படி பார்க்குறப்ப இந்த ராகு வந்து நல்லதை செய்யணும்னு இருந்தால் அங்கே வந்து லாபம் கிடைக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு நல்ல ஒரே காரகம்னு வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லதை செய்ய போதா கெட்டதை செய்ய போதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை சொல்கிறேன். இப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மேசத்தில் இருக்குன்னு வைங்க. நீங்கள் அதுதானே கேட்குறீங்க. மேசத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகள் வந்துச்சுன்னா அங்கே ராகு அல்லது கேது இருக்கலாம், இருந்தால் சூப்பராக இருக்கும். இதே இது ரிஷபத்தில் இருக்குன்னு வைங்க, ஆறு எட்டு பன்னெண்டை வந்து அங்கே ராகுவோ கேதுவோ இருந்தால் கம்ப்ளீட்டாக எல்லாமே கெட்டு போயிடும், கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும்.
என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் பண்ணும் சார்?
அந்த ஆறாம் வீடுன்றது எதிர்பாராத பிரச்சனைகள். இப்போ ருணம் ரோகம் சத்துருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எதிர் நோயை கொடுத்துரும், நோயை எதிர்பார்த்ததை விட வறுமை செலவுகள் அதிகமாக போயிடும், வம்பு வழக்குகளை மாட்டிக்கிடுவேன். இந்த ஆறாம் வீடுக்கு அவனுடைய முயற்சிகள் பூரா வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கடுத்து அது வந்து ரிஷபம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ரிஷபராசி ஆறாம் வீடா வந்து எட்டாம் வீடா வந்து பன்னெண்டாம் வீடா வர்றதுனால அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. ரெண்டாம் வீடுனாவே பணத்தை குறிக்கும். அப்போ இருக்கிற பணத்தை பூரா இழந்துருக்கும். அந்த மாதிரி காரகத்துவம் பேசலாம். இதே இது வந்து மிதுன ராசியாக இருக்குன்னு வைங்களேன், ஆறு எட்டு பன்னெண்டாம் வந்து அங்கே வந்து ராகு கேது இருக்கிறது நல்லது. இதே அதுக்கு கடகம், கடகத்தை வந்து கடக வீட்டுக்கு அதிபதினு பார்க்குறப்ப சந்திரன் சொல்கிறோம். அவர் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வளர்பிறையில் இருப்பார், அடுத்து பதினஞ்சு நாளைக்கு தேய்பிரையாக இருப்பார். அவர் வந்து வளர்பிறையில் இருந்தார்னா அங்கே வந்து ராகு கேது இருந்தால் எங்கே கடகத்தில் இருக்கிற நாலாம் வீட்டில் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தார்னா அதுக்கு எடுத்துடுவார். இதே இது தேய்பிறை சந்திரனா இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய ராகு அல்லது கேது அற்புதமான யோகத்தை செய்வாங்க. அடுத்து வந்து சிம்மம், சிம்மத்தில் வந்து ராகு அல்லது கேது ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கலாம், கன்னிலையும் இருக்கலாம். இங்கே துலாத்தில் இருக்கக்கூடாது. துலாத்து எப்படி உங்களை இதுக்கு சொன்னேன் பார்த்துங்க, ரிஷபத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். அடுத்து வந்து விருச்சகம் ஆறு எட்டு பன்னெண்டாம் வந்து அங்கே வந்து ராகு கேது இருக்கலாம், அற்புதமாக இருக்கும். இருக்கல ரொம்ப ராகு கேதுக்கு வந்து அற்புதமான இடம்ன்றது இந்த விருச்சகம் தான். அதே அதுக்கு அடுத்தபடியாக தனுசுன்னு பார்க்குறப்ப தனுசு வந்து ஆறு எட்டு பன்னெண்டா இருந்தால் ராகு கேது இருக்கக்கூடாது. அடுத்து மகரம் கும்பம் ரெண்டுமே ஆறு எட்டு பன்னெண்டா வந்து ராகு கேது இருக்கலாம். அதுக்கு அடுத்தபடி மீனம்னு பார்க்குறப்ப அங்கே வந்து ஆறு எட்டு பன்னெண்டா வந்து அங்கே இருக்கக்கூடாது. இதை சுருக்கமாக எப்படி நாம வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களை வந்து ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. சுபாவ சுபர், சுபாவ அசுபர்னு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. இப்ப சுபாவ சுபர்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன், குரு, தனித்த புதன், சுக்கிரன் இவங்க வீடுகள் உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டா வந்துச்சுன்னா அங்க வந்து ராகு கேது இருக்கக்கூடாது, சரிங்களா? இதே இது சுபாவ அசுபர்னு சொல்றோம் பாத்தீங்களா, யார் யாரை சொல்றோம்? சூரியனை சொல்றோம், தேய்பிறை சந்திரனை சொல்றோம், சனியை சொல்றோம். இவங்களுடைய ராசிகள் உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடா வந்தா அங்கே ராகு கேது இருக்கிறது நல்லது செய்வாங்க. இதை திரும்ப திரும்ப நம்ம கேட்டாங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ராகு கேது அனலைஸ் பண்ணுறதுக்கு இதுதான் ரொம்ப எளிமையான விதி.
இப்போ தொடர்ந்து பேசிட்டு இருக்கும் போது சர்ப்ப தோஷம் யோகம் ரெண்டுமே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ திருமணம் சார்ந்த விஷயம் அப்படின்னு வரும்போது இந்த தோஷம் யோகம் என்ன மாதிரியான விளைவுகள் வந்து கொடுக்கும் சார்?
இப்போ முதல்ல வந்து அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது இது வந்து நல்லதை செய்கிறாங்களா கெட்டதை செய்கிறாங்களான்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த ரா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லது செய்கிறார், எந்த வகையில் நல்லதை செய்வாருன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பன்னிரெண்டு ராசிகளையும் நம்ம முன்னோர்கள் வந்து நெருப்பு ராசிகள், நில தத்துவம், காற்று தத்துவம், நீர் தத்துவம்ன்ற மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த நெருப்பு தத்துவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்னின்னு சொல்லணும். இப்போ நெருப்புன்ற வார்த்தை கூட கொஞ்சம் பெரிய வார்த்தை, அக்னின்னு தான் அதை சொல்லணும். நம்ம உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா நம்ம உடம்புல வந்து அந்த உயிர் ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அக்னி. இந்த அப்படி பார்க்குறப்ப அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து மேசராசி லக்னமாவோ ஏழாம் இடம் வந்து நல்லதை செஞ்சால் அவன் வந்து உயிராற்றலோட இருப்பான்னு அர்த்தம், சரிங்களா? எதை செஞ்சாலும் ஒரு துடிப்பாக செய்வான் மாதிரி சொல்லலாம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணை சேர்க்கணும் இல்லையா? அப்போ அதே மாதிரி அந்த துடிப்பு இருக்கிற பொண்ணை சேர்த்தா தான் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது வரும். இவன் வந்து ரொம்ப ஆற்றலோட இருக்க அது ஒரு சொங்கி பிள்ளையா இருக்குன்னு வைங்களேன், பிரயோஜனம்லாம் போயிடும். அதே மாதிரி இப்போ நெருப்பு தத்துவன்றப்ப ஆற்றல் அதை குறிக்குது. இதே இது ரிஷபத்துக்கு வர்றோம். ரிஷபத்தில் வந்துச்சுன்னா நல்லதை செய்யுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. நல்லதை செய்யுதுன்னா அது வந்து நிலத்தத்துவம். ரிஷபம்ன்றது நிலத்தத்துவம். நிலம்னாவே உங்களுக்கு வந்து சாப்பாடு. அதுக்கடுத்து எதை பார்த்தாலும் இது என்ன ரேட்டு போகும், அந்த பணக்கண்ணோட்டத்துலேயே இருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் போகத்துலேயும் ஆர்வம் இருக்கும். அப்போ நல்லா இருக்கும் பட்சத்தில் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு அளவான ஒரு ஆசை அவனுக்கு இருக்கும். இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அந்த ஆசை தான் அவனுக்கு அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. கெட்டு போனால் அதிகமான ஆசை இருக்கும், ஆனால் அதை சம்பாதிக்கணுன்ற முயற்சி அவன்கிட்ட இருக்காது. அவன் மீறி முயற்சி பண்ணாலும் அதை தோற்று போயிடுவான், சரிங்களா? இந்த மாதிரி அந்த ஒரு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கண்டுபிடிச்சதுக்கு பின்னாடி நம்ம சிந்தனை எங்கே போயிடணும், அந்த ராசியோட தன்மையில தான் அவனுடைய எல்லாமே இருக்கும். இதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராசின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, மேச ரிஷபம்னு பனிரெண்டு ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பனிரெண்டையும் பனிரெண்டு ஜன்னல்னு சொல்லுவேன். விண்டோஸ் ஆஃப் the ஜோடியாக்குன்னு அதுக்கு பேரை. இவன் இந்த உலகத்தை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறான். இப்போ மேசராசி நல்லா இருக்குன்னா மேசராசிலேயே இந்த உலகத்தை பார்ப்பேன். இப்போ யார் வந்தாலும் போனாலும் அவங்கள்ட்ட வந்து மேசம் நல்லா இருக்கிறவன் அந்த உயிராற்றல் இருக்கா, துடிப்பாக இருக்கான்னு பார்ப்பேன். இப்போ இப்போ பொண்ணு பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், இவன் நேருக்கு நேரம் அந்த பொண்ணை பார்ப்பேன். இதே ரிஷப ராசிக்காரனா கொஞ்சம் இப்படி கலையத்தை போட்டு பார்ப்பேன். அதே மாதிரி மூணாவது மிதுன ராசிக்காரன் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் ஜோசியம்ன்றது பெரிய புதையல், அது ஒரு போதை. அதே மாதிரி காற்று ராசின்னா அறிவை குறிக்கக்கூடியது. எதுலையுமே அறிவு இருக்கணும். அவன் அங்கே அவன்கிட்ட வந்து புரணி பேசுறதே பிடிக்காது. அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு சொல்லி தரணும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் விஷயம் கிடைக்குதோ அதை பூரா இவன் வாங்கிக்கிறேன்னு நினைக்கிட்டான். இதே வர்ற பிள்ளைகிட்ட வந்து அந்த விருப்பம் இல்லை, ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்குன்னா பிரச்சனை ஆகி போயிடும். இதே இது கடகராசி. கடகம்ன்றது நீர். அப்போ இது பூரா பார்த்தீங்கன்னா நீர்னாவே உங்களுக்கு வந்து பந்தபாசத்தை குறிக்கும். அவன் சம்பாதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் தர மாட்டான். உறவுகளை நல்லபடியாக பார்த்துக்கிறணும். குறிப்பாக வந்து அம்மா அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கணும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அந்த பெல்ட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைப்பான். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக பிரித்து பார்த்து அந்த பொருத்தம் பார்க்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஜோதிடரோட தர்மமே அதுக்குள்ளே தான் இருக்கு.
ரொம்ப சிறப்பாக வந்து தோஷங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த சர்ப்ப தோஷத்தை பற்றி ரொம்ப விலாவரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்கீங்க சார். அவங்களோட ஜாதகத்துலையும் ஏதாவது இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களோட சுய ஜாதகத்தில் அதோட அமைப்பு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து சொல்லலாம்.
பொ ஆமாம், பொருத்தம் பார்க்குறப்ப இதெல்லாம் பார்க்கணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சந்தோஷமா. வாழ்க வாழ்க வாழ்க.